வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சக்ஸஸ் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஒரு முக்கியமான தலைப்பு MONEY MANAGEMENT, பண நிர்வாகம். இது குறித்து நம்மோடு உரையாட வந்திருப்பவர் மாணவர் திருநயன். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
பண நிர்வாகம், MONEY MANAGEMENT பொதுவாக காலேஜ் லெவலில் தான் பேசப்படக்கூடிய விஷயம். ஆனால் இன்றைக்கு ஸ்கூல் லெவல்லே அதை பற்றி ஒரு அறிமுகமும் பார்வையும் குழந்தைங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக இருக்குது. நம்ம சொசைட்டியில் சில தவறாக வழிகாட்டக்கூடிய சில பழமொழிகள்லாம் இருக்குது. ஸோ இந்த அவேர்னஸ்லாம் மாணவர்களுக்கு வரணும். குறிப்பாக சில சினிமா பாடல்கள் உண்டு. என்ன பழைய பாடல் ஒன்று சொல்லுவாங்க, பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம் அப்படின்னு ஒரு பாடல். திரு ரஜினிகாந்துடைய பாடல் கூட ஒன்று உண்டு. ஏன்னா ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. இந்த மாதிரி பணத்துக்கு முக்கியத்துவம் தேவையில்லை என்ற ஒரு கருத்தாக்கம் தொடர்ந்து சொல்லக்கூடிய சில படங்களும் இருக்குது, பாடல்களும் இருக்குது, பழமொழிகளும் இருக்குது. ஆவி போய்விட்டால் அரைஞான் கயிறு கூட விட்டு வைக்க மாட்டாங்க, அதனால் பணத்தை பற்றி ரொம்ப தேடாத. பட்டு வெஸ்டர்ன் சொசைட்டி வேறு மாதிரி. அங்கே சின்ன வயசுலேயே டிபெண்ட்டாக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஒரு டீனேஜ் வந்தாச்சுன்னா பசங்க செல்ஃபாக ஏர்ன் பண்ணணும், செல்ஃபாக ஸ்டடீஸை பார்த்துக்கணும் இப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தல் அங்கே இருக்குது. ஸோ வெஸ்டர்ன் சொசைட்டிஸில் வேறு மாதிரி பார்வை, பணம் முக்கியம். அது மட்டும் இல்லை, ஒரு டீனேஜ் வரும்போதே மாணவர்கள் எப்படி எல்லா வகையிலையும் செல்ஃப் ரெஸ்பான்சிபிளாக மாறுறாங்களோ பண விஷயத்துலேயும் அவங்க இண்டிபெண்ட்டாக ஏர்னிங் சோர்ஸஸ் உருவாக்கணும், காலேஜ் ஸ்டடீஸில் அவங்களே பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஆட்டிடியூட், கல்ச்சர், ட்ரைனிங் எல்லாமே அங்கே இருக்குது. அது இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் வரணும் அப்படிங்கிறது பொதுவான எதிர்பார்ப்பு. பணம் பற்றிய பார்வைகள் மாறணும். பணம் very very important. Money is a power. இன்னைக்கு சொல்லப்போனால் ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன். ஏன்னா பணம் இருப்பவர்கள் தான் மதிக்கப்படுகிறார்கள், பணம் இருப்பவர்கள் தான் தலைவர்களாக இருக்கிறாங்க, பணம் இருக்கிறவங்க தான் மற்றவங்களுக்கு உதவ முடியுது. அதனால் எல்லா வகையிலையும் பணம் முக்கியம். ஸோ இந்த பார்வை மாணவர்கள் அளவில் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பார்வை சொல்லுங்கள்.
மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல் டேஸில் எங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஆனால் இதே காலேஜ் போகும்போது எங்களுக்கு மணி தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதிகமாக இருக்குது. எல்லா பாரத்தையும் பேரண்ட்ஸ் மேலே போடாமல் கொஞ்சம் எங்கள் மேலேயும் போடுற மாதிரி.
அருமை. அது தொடர்பான தாட் இருக்கிறதே பாசிட்டிவான விஷயந்தான்.
ம்.
எல்லா மாணவர்களுக்கும் இந்த தாட் வரணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இன்றைக்கி பணம் உருவாக்குறதுக்கான நிறைய சோர்சஸ் இருக்குது. ஏன்னா ஈவன் மீடியா சோர்சஸ், இன்றைக்கி பவர்ஃபுல் மீடியா எல்லார் கையிலும் மொபைல் ஃபோனே வந்துருச்சு. அதை வைத்து ஏர்ன் பண்ண பல வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏமாற்றுகளுக்கு உள்ளாயிடக்கூடாது. ரொம்ப தெளிவாக சரியான உத்திகள் பயன்படுத்தி ஏர்ன் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும். கிடைக்கக்கூடிய பணத்தை சேமிக்கிற ஒரு பண்பு, ஹேபிட் ஆஃப் சேவிங் சின்ன வயசுலேயே வளர்த்துக்கணும். மிகப்பெரிய இன்வெஸ்டர், டாப் இன்வெஸ்டர் யார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Warren Buffett.
ம்
அவருக்கு கிட்டத்தட்ட 93 வயது, சரியா? அவருடைய இன்றைக்கு வந்து அவருடைய நெட்வொர்த் வந்து 10 லட்சம் கோடி ரூபாய். ஏன்னா அவ்வளோ பெரிய நெட்வொர்த்.
ம்
பட்டு என்ன சொல்லுவார், ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடிய மனிதர். இவ்வளோ ஏர்ன் பண்ணதுன்னு அவருடைய மிக முக்கியமான உத்தி சிக்கனம், சேமிப்பு. சின்ன வயசுலேருந்தே அதை ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஒரு வேர்ட்ஸ் என்னென்னா, பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, சேமிப்புன்னா என்ன நினைக்கிறாங்க, செலவு பண்ணது போக சேமிக்கணும் பணத்தை. இது வந்து ஒரு காமன் ஆட்டிடியூட். அவர் என்ன சொல்ல, இந்த ஆட்டிடியூடே தப்பு, சேமித்தது போக செலவு பண்ணணுங்கிறார். ஏன்னா ஒரு சேலரி வருதுன்னு வைங்க, சேலரி வந்தால் அட்லீஸ்ட் ஒரு 20% எடுத்து தூர வச்சிடணும், அதை எக்காரணம் கொண்டும் தொடக்கூடாது. இதை வந்து ஒரு விதியாக மாற்றிக்கிறவங்கெல்லாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறார். அது 100% உண்மையான விஷயம். இந்த ஈவன் ஸ்கூல் டேஸில் கூட உங்களுக்கு கிஃப்ட் வருது, இந்த மாதிரி பணம் வருதுன்னா சேமிக்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்கணும். பணத்தை சேமிக்கிற பண்பை எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய தொழில்கள் உருவாக்கியவர்கள்லாம் ஒரு சின்ன சேமிப்புலேருந்து தொடங்கியிருக்காங்க. ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அந்த செல்ஃபாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தகுதி எப்போ வரும்? தொடர்ந்து கிடைக்கக்கூடிய பணத்தை சேமிக்கிறதா. அதில் வாரன் பஃபட்டுடைய பார்வையை கற்றுக்கணும். செலவு போக சேமிப்பதுங்கிற கண்ணோட்டத்தை மாற்றி சேமிப்பு போக தான் செலவு பண்ணணும். ஒரு மினிமம் 20% வரக்கூடிய பணத்தை எல்லாம் தொடக்கூடாங்கிற அளவுக்கு சேமிப்புக்கு ஒதுக்கிடணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம். அதே மாதிரி செலவுகள் பொறுத்தவரை முடிந்தவரை தவிர்ப்பதும், என அவசியமானதை மட்டும் செலவு பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பேசிக் MONEY MANAGEMENT கேரக்டர்ஸ். அதுமாதிரி கடன் வந்து தவிர்க்க முடியாத நேரத்தில் வாங்குவது அவசியம்தான். பட் என்னவா இருக்குன்னா, லீஸ்ட் இன்ட்ரெஸ்ட் கடனோ அல்லது தெரிந்தவர்களிடம் உதவி வாங்கி திருப்பி கொடுப்பதோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் மணி மேனேஜ்மெண்ட்டோட அடிப்படை பண்புகள். பின்பற்றிய பெரிய மனிதர்கள் எல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. பட் நம்ம சமூகத்தில் பணம் பற்றிய கண்ணோட்டம் தப்பாக இருக்குது. தப்பாக இருக்குன்னா நான் சொல்ல மாதிரி பணம் முக்கியம் அல்ல அப்படிங்கிற ஒரு எளிதான பார்வை இருக்குது, அதை உடைக்கணும். இன்னொன்று, சின்ன வயதிலே சேமிப்பு பழக்கமும் பணம் பற்றிய பார்வையும் சரியாயிடுச்சுன்னா போதும். மிக முக்கியமானது money is power, most powerful weapon in the world. பணம் இருக்கிறவங்க தான் லீட் பண்ணுறாங்க, பணம் இருக்கிறவங்க தான் தலைமை தாங்குறாங்க, பணம் இருக்கிறவங்க தான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாங்க. அதனால் அதுக்கு இந்த சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ புதிதாக ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி பேரண்ட்ஸுடைய சுமையை குறைக்கணும். உங்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் இந்த பற்றி பார்வை இருக்குதா, என்ன நினைக்கிறாங்க?
அந்த நண்பர்கள் குழுவில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு பார்வை இருந்தால் கூட கண்டிப்பாக நாங்கள் பேசுவோம் எங்களுக்குள்ளேயே.
பேசுவீங்க.
இப்போ யாராவது ஒருத்தர் தப்பான பாதையில் போகிறதா இருந்தால் பேசி புரிய வைக்கிறதுக்கு தானே.
யாருக்கு முதல்ல அந்த தகவல் கிடைக்குதோ அதை ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
மணி மேக்கிங் மெத்தட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள். அதாவது சரியான வழிகள், லீகலாக கரெக்டான வழிகள். சோஷியல் மீடியாவே பணம் தரக்கூடிய மீடியாவாக இருக்குது. பட் அதில் தப்பான விஷயங்கள் வந்துடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. ஸோ அதில் எதெல்லாம் சரியான வழிகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணணும். இன்றைக்கி நிறைய உலக அளவில் பார்த்துட்டிங்கன்னா யங் மில்லியனர்ஸ் சோஷியல் மீடியா மூலம் வந்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் வாட்ஸ்அப் உருவாக்கினவர்களே ஆரம்ப கட்டத்தில் பல தோல்விகள் இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய லெவலுக்கு போகிறாங்கன்னா சின்ன வயசுலேயே அதுக்கான கூறுகளை போட்டது தான். அதே மாதிரி ஃபேஸ்புக் ஃபவுண்டர் கூட காலேஜ் டேஸ்லேயே அதுக்கான கோடிங் இதெல்லாம் உட்காந்து பண்ண போய் தான் அவ்வளோ பெரிய நிறுவனத்தை உருவாக்குறாங்க. நிறைய அச்சீவர்ஸ் ஏர்லி டேஸ்லேயே மணியோட வேல்யூ புரிஞ்சுக்கிறாங்க. மணி மேனேஜ்மெண்ட்டில் ஒரு புரிதலோடு வெற்றிகரமாக செயல்படுறாங்க. இதை பற்றி ஒரு கூடுதல் புரிதலோடும் மணி is power என்ற ஒரு உண்மையை புரிந்து மிக விரைவில் தாங்களே மணியை உருவாக்குறவங்களா, கிடைக்கிற மணியை சேவ் பண்ணக்கூடியவங்களா, பெற்றோருடைய சுமையை குறைக்கக்கூடியவர்களா மாணவர்கள் வர வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். உங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.